அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையான தலையில் ஏற்படுற புழுவெட்டு அல்ல பூச்சி வெட்டுன்னு சொல்லப்படுற தலைமுடியில் ஒரு குட்டி குட்டி வட்டம் வட்டமாக தலைமுடி இல்லாமல் மொட்டை விழுந்து போயிருக்கும் அப்படியான நோய் உள்ளவர்களுக்கு அந்த புழுவெட்டு பூச்சி வெட்டு இல்லாமல் செய்கிறதுக்கான எண்ணெய் தயாரிக்கிறேன். அது எப்படி செய்கிறான்னு பார்ப்போம் வாங்கோ. பிறந்த குழந்தை முதல் வளர்ந்தவர்கள் வரையும் இதை பயன்படுத்தி வெற்றி வரக்கூடிய ஒரு எண்ணெய். இதுக்கு நான் முதல்ல ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து தோல் சீவி கழுவி வச்சுருக்கிறேன். இதை ஸ்க்ரேப் பண்ணி இந்த சாறு தான் எடுக்க போகிறோம். சாறு எடுக்கிறேன்னு இப்படியே ஸ்க்ரேப் பண்ணி அதை ஸ்க்ரேப் பண்ணினா அதில் உள்ள வெங்காயத்தின் சாறு நல்லா எண்ணெயில் இறங்கும் என்பதற்காக இப்படியே வெங்காயத்தை ஸ்க்ரேப் பண்ணி ப எடுக்க போகிறேன். பூச்சி வெட்டுக்கு வெங்காயம் சிறந்த ஒரு மருந்து. அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுக்கிறேன். வெந்தயம் வந்து தலையில் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடியது. மற்றது தலையில் உள்ள இச்சிங்கல்கள் எல்லாம் போக்கக்கூடியது. மற்றது கருஞ்சீரகம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதே அளவு எடுக்கிறேன். எடுத்து பவுடர் பண்ணுவோம். கருஞ்சீரகம் தலைமுடியை நல்லா கருப்பாக வளர வைக்கும். ரெண்டையும் பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா அரைபடாது, இப்படித்தான் அரைபடும். இப்போ இதை நான் எண்ணெய் காய்ச்சுற இரும்பு கடாயில் முதல் ஸ்ப்ரே பண்ணின வெங்காயத்தை சேர்க்குறேன். அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த வெந்தயம் கருஞ்சீரகம் அதையும் சேர்க்குறேன். அடுத்தது வேப்பிலை, எங்களை மிக முக்கியமானது இந்த பூச்சி வெட்டு புழு வெட்டுக்கு வேப்பிலை நல்லா அருமருந்து. வேப்பிலையும் கறிவேப்பிலையும் சம பங்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை ரெண்டையும் அரைச்சிட்டு வரப்போகிறேன். தண்ணி விடாமல் தான் அரைக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் அதுக்குள்ளே சேர்ப்போம். ஒன்று ரெண்டு வேப்பிலை அரைவிடாமல் இருக்குது, அது பிரச்சனை இல்லை, அதையும் சேர்த்து இதுக்குள்ளே சேர்ப்போம். அடுத்ததாக நான் வெள்ளை தேங்காய் எண்ணெய் அதுவும் சம அளவு நல்லெண்ணெயும் சேர்க்க போகிறேன். ரெண்டும் சேர்த்து தான் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். முதல் வெள்ளை தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். அடுத்தது பிஎஸ்பி நல்லெண்ணெய் ரெண்டும் சேர்த்து சம அளவு எடுத்து எண்ணெய் காய்ச்சுறேன். ரெண்டும் இருநூறு மில்லி லிட்டர் எண்ணெய். இப்போ அடுப்பு மூட்டி எண்ணெயை காய்ச்சுறோம். இப்படியே நுரை பொங்கி கொண்டு வருது. நுரை அடங்குற வரைக்கும் நாங்கள் சிம்மில் வச்சு எண்ணெய் காய்ச்சணும். எனக்கு இருபது நிமிஷம் சரியாக எடுத்தது.
நல்லா அப்படி நுரையாக வருது. இப்படி நுரை அடங்கும் வரைக்கும் நாங்கள் காய்ச்சணும் எண்ணெய். பூச்சி வெட்டு புழு வெட்டு சில சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு சாதாரண ஒரு இதுதான். அது முற்றிலும் குணமடையக்கூடிய நல்ல ஒரு எண்ணெய் இது. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே வேளை தலைமுடியையும் வளரச் செய்யும் கறிவேப்பிலை, கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் சேர்த்துருக்குறோம். தலைமுடியை நல்லா அடர்த்தியாகவும் திக்காகவும் வளர வைக்கக்கூடியது. வெங்காயம் சேர்த்துக்கூடிய தலையில் பொடுகு கூட எங்களுக்கு வராது. இப்போ எனக்கு எண்ணெய் இருபது நிமிஷம் காய்ச்சப்பட்டுட்டுது. இப்போ எனக்கு ஆற விட்டுருந்தேன் நான், ஆறிட்டுது. இப்போ நான் வடிச்செடுக்க போகிறேன் எண்ணெயை. பாருங்கள், வடிச்செடுத்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. கருஞ்சீரகமெல்லாம் சேர்த்தோடைய கொஞ்சம் கருப்பாகவும், மிளியல் சேர்த்தோடைய கொஞ்சம் பச்சையும் இருக்குது பாருங்க. பார்க்கவே தெரியுது எண்ணெய் இந்த நிறம். தலையில் நல்லா ஸ்கேல்பில் படும்படியாக மசாஜ் செஞ்சு எண்ணெய் வச்சிங்கன்னா போதும். கிழமையில் ரெண்டு தரம் முழுகிட்டு எண்ணெய் வச்சா ரெண்டு நாளைக்கு அந்த எண்ணெய் தலையில் அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.